இப்போ வெதர் சூப்பராக இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆ
கல்யாணம் வீட்டுக்கு போயிடும்.
இப்போ தோண்டிட்டு வந்துடுவோம். இதான் அந்த இது இருக்குல்லடா உப்பளம், அங்கேயே போய் போட்டுருவோம். ஆ
கைக்கிலே கடை
போட்டு போட்டு அவனுக்கு அடிக்குது.
இன்னும் ஏதோ மீன் வந்துட்டு போகுதுடா.
அடுத்து ரெண்டாவது மீன் பிடிச்சாச்சு. இந்த ஒன்று பிடிச்சா அவனுக்கு பெருசு. ஏன் மேலே அடிக்க பத்தியாடா? கவலி தான் கலட்டுறா.
ஏ உறங்கிட்டு
ஏய் கலட்டுறா கலட்டுறா.
ஏற்கனவே நான் சாங்கு மாங்கெல்லாம் வாங்கியிருக்கேன்டா மூணு குத்து.
யார் வீடியோ எப்படி இருக்குன்னு
உன் துண்டி எடுத்து நான் போடவா? எப்படி
காலி வீடியோ குவாலிட்டி பாரு,
ஐ குவாலிட்டியில் இருக்கு.
High picture quality. பின்னாடி உள்ள பேக்ரவுண்ட் நொறுக்கிருச்சுடா. கழட்டிடா கழட்டிடா போடு. இன்னும் ஒரு கிலோ பிடிச்சிருப்போமா?
இருக்கு இந்த ஒரு ஓட்டை இருக்கு, இதை பார்க்கல.
இன்னொரு பிடிச்சாச்சு. ஏய் ஒத்த கண்ணை காணாண்டா.
ஆமா கண்ணில் தானே கோ முள் இருக்கு. சுத்துறவே இல்லையடா ஒத்த கண்ணு.
ம்
ஏ ஆமாண்டா கலங்கி இருக்குடா.
போடு போடு. பேம்ல
கத்த விட வாப்பா அதை.
ஜிம்பரடாயிட்டான். தூக்குடா. என்ன இழுவ.
சாமான்ல குட்டி ஒன்று இருக்கணுமா அப்படிதான் பாருங்க.
கல்லு கல்லு கவா கவான்னு கத்துறது வேற. பிடிச்சிரு பிடிச்சிரு.
ஓப்பன் பண்ணு வலைய. விபிஷான் உங்களுக்கு ஆயுஸ் முடிஞ்சுச்சு.
என் தூண்டி அனாதையா கிடக்கு. அம்மா அந்த ஒருத்தன் பிடிச்சேன். ஆ கழட்டி போடு, குட்டியா தானே இருக்கு, கழட்டி போடுறா.
ஃப்ரெண்ட்ஸ் பிரயாஸ் இப்போ கழட்டுவார் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ கழட்டி போடுறா என்ன?
ஏ கழட்டுறா. இங்கே வாய பாருங்க பிரயாஸ். வீடியோ எடுக்க சொல்லடா, இதை கழட்டி போடுறா. கூட நான் வீடியோ எடுக்கிறேன்.
அப்படியே புளிய ஊற்றி கொடு. அது கரெக்டாக தான் இருக்கு. கொண்டு
புழுன்னு அதுல எத்தனை இருக்கு?
பாருங்க சைஸ் மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
சாப்பிட வேற இங்க போண்டா.
அம்மா
ஒரு புரியுதா?
ஆமா
காலையிலையும் பார்த்து
வரலன்னு ஏதாவது
எங்கே?
பிரயாஸ் உன் செருப்பு கொடுங்க, அதுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க.
டேய் புடிச்சது பெரிய மீன், இதை மிஸ் பண்ணிடுவான் இந்த பரதேசி.
ஆ போடா, போய் போட்டு வாடா, போய் எடுத்துட்டு வா. இருடா காமி அதை. ஏ அதை எடுத்துட்டு வாடா.
தூக்கி பருப்பு என்ன வெயிட்னு அப்புறம் தெரியும் உனக்கு.
இப்படி திருப்புடா. ம்
இதை நாங்கள் நிற்க வச்சு பிடிச்சிக்கோங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
போடு போடு. மாற்றி மாற்றி இல்லடா துக்குரி, ஆளுக்கு ஒன்று ஒன்றா.
ஏ வந்துட்டு கடிக்குதுடா.
இல்லடா இல்லடா,
இழுக்கு சொல்லிட்டு போய் பெல்ட்டி அடிப்பான். இந்த முள்ளுல இதான் ஒரு சீக்கு மயிறு.
அப்படியே இரு. அப்பா நல்ல ஒரு சைஸு. களி வெத்திட்டு வாடா டே.
இதை எடுத்து போடு. மூத்திரம் வச்சுக்க. இன்னும் கொஞ்சம் வெள்ளை பறக்க ஏற்றுவோம்.
டேய் ஊல அங்கிட்டு ஓடுறா, அந்த மே மேட்டுக்கு போடா.
தண்ணி ஃபுல்லாக கடலுக்கே ஓடுதுடா.
ஆ கடலுக்கு தான் ஓடும், கடல்ல இருந்து இங்கே வராது.